அரிசி அப்படின்னு சொன்னோன்னே நமக்கு ஞாபகம் வர்றது அரிசிக்குரிய கிரகம் யாருன்னா சந்திரன். சந்திரன் தான் அரிசி. சந்திரனுக்கு தானியமாகவே வேதம் சொல்வது அரிசியை தான் சொல்லுது. விரீஹி தானியம்பாங்க. விரீஹிங்கிறது நெல்லை குறிக்கும். ஆக்சுவலி தண்டுலம்னு அதுக்கு பேர், தண்டுலம் அப்படின்னு அதுக்கு பேர். அதுதான் வந்து சந்திரனுக்குரிய ஒரு தானியமாக விளங்குது. அப்போ அரிசி அப்படின்னு நம்ம கூப்பிட்டுட்ருக்கோம். ஆக்சுவலாக அதுதான் அரசி. சந்திரன் தானே எல்லா கிரகங்களுக்கும் ராணி கிரகமாக எடுத்துக்கிறாங்க. அப்போ அரசி அப்படிங்கிறது தான் அது கரெக்டான ஒரு வேர்டாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இப்போ அரசியான தானியம், தானியங்களிலெல்லாம் அரசி யாருன்னு கேட்டிங்கன்னா அரிசி. தானியங்கள்லாம் ராஜா யாருன்னு கேட்டிங்கன்னா கோதுமை. ஏன்னா கோதுமை வந்து சூரியனுக்குரியதாக மாறிடுறதுனால சூரியன் கிரகங்களுக்கெல்லாம் ராஜா. அதனால் கோதுமை வந்து தானியங்கள்லே பெரிய ஒரு விஷயத்தை கொடுக்குது. இது ரெண்டும் வந்து நமக்கு முக்கிய பிரதானமான நம்முடைய வாழ்க்கையில் தினமும் எது இல்லாமல் இருந்துடலாம்னா அரிசி இல்லாமல் இருக்க முடியாது. சாப்பாடு வேணும் இல்லையா? அந்த சாப்பாடு அப்படிங்கிறதுக்கு அன்னம் அப்படிங்கிற விஷயத்தை எதெல்லாம் சாப்பிட்றீங்களோ அதெல்லாம் அன்னம் தான். அன்னம் அன்னம் அகம் அன்னம் அகம் அன்னம் அகம் அன்னம்னு வேதம் சொல்லும். நானே அன்னம் தானே, ஒரு நாள் இதுவும் வந்து பொசுங்கி ஒன்றும் இல்லாமல் போக போகிறது தானே. இப்போ இந்த அன்னம்னா எதையெல்லாம் சாப்பிட்றியோ அத்தனையுமே அன்னம்ங்கிற சப்தத்துக்கு தான் வரும். ஆனால் நம்ம அன்னம் அப்படின்னு எடுத்தோம்னா அது அரிசியிலால் செய்யப்படக்கூடிய அந்த சோறு, சாதம்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் அன்னம். அப்போ அது முக்கியமாக இருக்குது. அப்போ அரிசி எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அரிசி என்ன நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா, நம்ம இன்றைக்கி அரிசியை வந்து மேலே இன்றைக்கி மாடரல் கிச்சனுக்கு வந்துட்டோம். கீழே எல்லாம் பாத்திரத்தை வச்சிட்ருக்கோம், தானியத்தெல்லாம் தூக்கி மேலே வச்சுட்டோம், நல்லது தான். பட் இந்த அரிசியை மாத்திரம் மேலே வைக்கவே கூடாது, கீழே தான் இருக்கணும். அதே போல் அரிசி நம்ம இன்றைக்கி ஒரு 25 kg ஒரு சிப்பம் வந்துருச்சு, அப்படியே கொண்டு போய் வீட்டுக்குள்ளே வச்சுக்கூடாது. அதிலிருந்து எடுத்து எடுத்து உபயோகப்படுத்துவது தான் நல்லது. அப்போ தான் அது வந்து நமக்கு குறைவில்லாமல் நம்ம வாழ்க்கையில் என்றைக்குமே தானியங்கிறது அரிசி இருந்துகிட்டே இருக்கணுங்கிறது முக்கியம். அதே போல் அரிசி கீழே தாங்க இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அந்த குனியிற சாக்குலையாவது அதுக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணுவீங்க இல்லையா? இல்லைன்னு நீங்கள் போய் அரிசி வணங்க போகிறோம் தினமும் நம்ம கண்டிப்பாக கிடையாது. அது கீழே இருந்ததுன்னா குனிஞ்சு எடுத்தாவது அப்பா அரிசி மாதா அன்னபூர்ணி நமஸ்காரம் உனக்கு, என்னைக்கும் குறைவில்லாமல் இந்த தானியத்தில் நீ இரு அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை டெய்லி பண்ணிட்டு தான் வந்து நம்ம சமைக்கவே எடுத்துக்கணும். அத்தனை தானியங்களும் எல்லா தேவதைகளும் கிரகங்களும் எல்லா தானியத்திலும் இருக்குது. அதுக்கெல்லாம் ஒரு நன்றி வணக்கத்தை டெய்லி சொல்லணும் இல்லையா? எல்லா இடத்துலையுமே நன்றி சொல்கிறதும் வணக்கத்தை சொல்கிறதும் நம்ம தைரியமாக மன்னிப்பு கேட்குறதுங்கிறதே ஒரு பரிகாரம் தாங்க. ஒரு நன்றி சொல்லி பாருங்கள். ஒரு ஆட்டோவில் போயிட்டு வரோம், வந்து இறங்குறோம், அவனுக்கு நம்ம காசு கொடுக்குறோம், இருந்தாலும் அண்ணா நன்றின்னு சொல்லிட்டு வந்து பாருங்கள், அது ஒரு மகிழ்ச்சி இருக்கும் அவனுக்கு, உங்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். அதனால் இந்த அரிசியை பார்த்து ஒரு நன்றி சொன்னீங்கன்னா அந்த தானியம் சந்தோஷப்படும் இல்லையா? அப்போ கீழே தான் வைக்கணும். பிளாஸ்டிக் பாத்திரத்தில் வைக்கிறது அவாய்ட் பண்ணுங்க. சிப்பமாக அப்படியே மூட்டையோடு வைக்கிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்க. இன்றைக்கி எவர் சில்வர் வாழ்க்கை ஆயிட்டோம், எவர் சில்வராக நம்ம இருக்கோம். அதனால் எவர் சில்வர் பாத்திரம் அல்லது பித்தளை பாத்திரங்களில் இந்த அரிசி தானியத்தை போட்டு வச்சிங்கன்னா சிறப்பாக இருக்குது. இல்லைன்னா அந்த காலத்துல எல்லாம் பெரிய பெரிய மண் பானைகளில் தான் போட்டு வச்சுட்டு இருந்தாங்க. மண் பானைக்கு பேர் என்ன தெரியுமோ? சொர்ண பாத்திரம்னு பேர், தங்க பாத்திரம்னு அர்த்தம். அந்த மண் பானைகளில் போட்டு வைக்கிறது இன்னும் சிறப்பை தரும். அது கெடாமையும் இருக்கும். அந்த மண் தன்மை மாறாமையே நமக்கு அந்த சத்து கொடுக்கக்கூடியதாக இந்த அரிசி இருக்கும். அதனால் அரசியாக இருக்கக்கூடிய அரிசியை தினமும் வணங்கி எழுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும். அதை கட்டாயப்படுத்தி செய்ய வைக்கிறதும் வைக்கணுங்கிறதுக்கோசரம் தான் அரிசியை வந்து நம்ம கீழே வச்சுக்கோங்க. தினமும் அதுக்கு ஒரு வணக்கம் சொன்ன மாதிரி இருக்கும். அதே போல் அப்படி கையில் எடுத்து போடுறதுன்னு இல்லாமல் இந்த ஆளா படி இருக்கும் இல்லையா, படியில் அளந்து போடும் பொழுது அளவான முறையில் உங்கள் குடும்பம் கரெக்டாக அளந்து செயல்முறையில் திட்டமிடுதலாக நடக்கிறதுக்கு இது உபயோகப்படும். அதனால் அரிசியை வந்து இப்படி உபயோகப்படுத்தணும் அப்படிங்கிறது முக்கியம். அதனால தான் இன்றைக்கி வரமகாலட்சுமி விரதமெல்லாம் வரப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த பூஜை முடிஞ்சோன்னே அந்த கலசம் அம்பாள் அப்படியே கொண்டு போய் அரிசி பாத்திரத்துக்குள்ளே தான் இறக்குவாங்க. அப்போ தெய்வத்தையே கொண்டு போய் வைக்கக்கூடிய இடம் பிளாஸ்டிக்காக இருக்கலாமா? நிறைய வீட்டில் இப்போ அரிசி அப்படி தான் இருக்குது. இப்போ தெய்வத்தை பிளாஸ்டிக்கில் இருக்கலாமா? நம்ம அதுக்குன்னு ஒரு ஸ்தானமானம் இருக்குது. நம்ம வீட்டுக்கு ஒருத்தங்க வராங்கன்னா உயர்ந்தவர்களுக்கு எப்படி நம்ம ஒரு மரியாதை கொடுக்குறோம்? எல்லாத்துக்கும் உயர்ந்தது தெய்வம், அதுக்கு எப்படி மரியாதை கொடுக்குறோம்? அதனால் அந்த அரிசி பாத்திரம் அப்படிங்கிற விஷயத்தை பிளாஸ்டிக்கில் இது நாள் வரைக்கும் யூஸ் பண்ணிட்டேங்க அப்படின்னு இருக்கிறவங்க கூட மாற்றிக்கிறதுக்கு முயற்சிகளை செய்யலாமே. முயற்சி நன்மையை தரும் இல்லையா? அப்போ அதனால தான் கொண்டு போய் அங்கே அந்த கலசத்தை, எந்த கலசம் இப்போ கௌரி பூஜை பண்ணாலும் கலசத்தை வந்து அரிசியில் தான் இருக்கிறவங்க. அனந்த விரதம்னு ஒரு பூஜை பண்ணுவாங்க. அதில் அந்த பாம்பு மாதிரி ஒரு தர்பார் பண்ணுவாங்க. அதை எங்கே போட்டு வைப்பாங்கன்னா அரிசி இதில் தான் போட்டு வைப்பாங்க. ஏன்னா அது அனந்தமாக எப்பவுமே இருக்க வேண்டிய விஷயம் நமக்கு அரிசி தான், மற்ற விஷயங்களை சொல்லலை. அப்போ மனுஷனுடைய வாழ்க்கையில் எது பிரதானமாக இருக்குது? பணம், காசா? கோவிட் நமக்கு சொல்லி கொடுத்த 2020 எல்லாருக்கும் அது ரொம்ப முக்கியமாக இருந்தது. பணமா? ஒருவேளை சாப்பாடு மளிகை கடை தெரிஞ்சால் போருண்டான் இருந்தது. அப்படி ஒரு வாழ்க்கையை சொல்லி கொடுத்துமே நம்மெல்லாம் உணர்ந்துட்டோமானா இல்லை. அப்போது சங்கராச்சாரியார் சொன்ன வார்த்தை தான், உதர நிமித்தம் பகுகிருத வேஷம். எல்லாருமே வயிறுக்கோசரம் தான் அத்தனை நீங்கள் சுற்றி ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அனைத்து விஷயங்களுமே எதை சார்ந்திருக்கு? சாப்பாடு அப்படின்னா. அப்போ அந்த சாப்பாடு எத்தனை பிரதானம் கொஞ்சம் யோசிக்கணும். அதனால் அரிசியை வந்து சிந்துறது, அரிசியை வந்து கொட்டுறது, அரிசியை வேஸ்ட் பண்ணுறது. வீட்டில் பெரியவங்கெல்லாம் நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் அந்தப்ப திட்டுவாங்க, அரிசியை சிந்தாத அப்படின்னு சொல்லுவாங்க, அரிசியை மிதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
சாப்பாடை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு எத்தனை தூரத்துக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த உணவுங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. அப்போ அந்த உணவை நம்ம வந்து எப்படி அதுக்குண்டான மரியாதையை கொடுத்து நம்ம வந்து அதை அணுகணுங்கிறத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் அரிசியை நன்றாக வணங்கி உபயோகப்படுத்துங்கள். இது பரிகாரங்களானா 100% பரிகாரம் தான். இதெல்லாம் போய் ஒரு பரிகாரமாக? கண்டிப்பாக இது ஒரு பரிகாரம். ஏன்னா நீங்கள் குறைவில்லாத வாழ்வை நீங்கள் அடையணும் இல்லையா? அப்போ அந்த சந்திரன்கிறது மகாலட்சுமி, சந்திர சகோதரியை நமஹா அப்படின்னு சொல்லி மகாலட்சுமி அஷ்டோத்திரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் தெரியும். இது பார்க்கடலில் வந்து அமிர்த மதனம் பண்ணப்போ தான் மகாலட்சுமி வந்தா அப்படின்னு கதை. அப்போ அந்த மகாலட்சுமி வந்தோடனே மகாலட்சுமிக்கு அடுத்ததான் உருவானது யாருன்னு கேட்டிங்கன்னா சந்திரன் வந்தார். அதனால் சந்திர சகோதரி, சந்திரனுக்கு அக்காவாக சகோதரியாக மூத்த சகோதரியாக இருக்கக்கூடிய விளையாடு மகாலட்சுமி. அப்போ அந்த சந்திரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அரிசியில் மகாலட்சுமியோட அம்சம் இருக்கான்னா 100% இருக்கிறதுனால தான் இன்றைக்கி ஒரு கலச பூஜை பண்ணுறோம், ஒரு பூஜை பண்ணுறோன்னா அரிசி பிரதானமாக வச்சுக்கிறோம். ஒரு சிலர் வந்து கலசத்து உள்ளேயே அரிசி போட்டு தான் பூஜையே பண்ணுவாங்க. அப்போ அரிசிங்கிறது பூஜிக்க தகுந்த விஷயமாக இருக்கிறதுனால அரிசியை சரிவர நம்ம உபயோகப்படுத்துறது நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை, நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை நிவர்த்திக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் தினமும் அரசியாக இருக்கும் அரிசியை வணங்குவோம், நன்மை பெறுவோம்.
எல்லாருமே இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.